அப்படி என்றால் இந்த உலகத்துல மனிதன் காணக்கூடிய துன்பங்கள் நரகத்தின் ஒரு பகுதியா என்று கேட்டார். மனிதன் அடையக்கூடிய கவலைகள், வேதனைகள், சோதனைகள் நரகத்தின் ஒரு பகுதியா என்று கேட்டால் எல்லாவற்றையும் அப்படி சொல்ல முடியாது விட்டாலும் பல விஷயங்களுக்கு இஸ்லாம் அப்படி சொல்லி இருக்கிறது. பல விஷயங்களுக்கு நரகத்துடைய ஒரு பகுதியை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். வேதனைகள் எல்லாம் நரகத்துடைய ஒரு பகுதி, சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய தண்டனைகள் எல்லாம் நரகத்துடைய ஒரு பகுதி. எதனால என்றா அதை அனுபவித்து நீங்கள் உணர்ந்து திருந்தி பெரிய தண்டனைக்குள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் அகப்படக்கூடாது என்பதற்கான உணர்த்துதல் என்று புரியக்கூடிய அமைப்பிலான எல்லா விஷயத்தில் இல்லாது விட்டாலும் சில செய்திகள் உண்டு. இப்ப நரகத்தை பற்றி ஒரு சொல்லப்படக்கூடிய ஒரு சிபத்துக்கள்ல ஒன்றுதான், நரகத்தை பற்றி சொல்லப்படக்கூடிய சிபத்துக்கள்ல ஒன்றுதான் நம்ம ஹதீதுகள்ல பார்க்கிறோம். என்னன்னா, இப்ப நெருப்பு நம்ம சொன்னோம், நரகம் முழுதுமே நெருப்புன்னு சொன்னோம், நரகம் முழுதுமே அதை கொண்டதுதான். நரகத்துடைய தண்டனைகள்.